எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். எல்லா சொந்தமும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கடுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயண நமக, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல் வர்மனுக்கு ஸ்பான்சர்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்சர்ஷிப் பண்ணலாம். உங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள் மற்றும் வரலாறுகளை அடுத்த தலைமுறையில் விதைக்க கண்டிப்பாக பயன்படும். வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய 10.5% விவகாரம். அதை எடுத்து மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து ஸ்டாலினை இன்னைக்கு சந்திச்சு பேசியிருக்கிறாரு. வன்னியர்களுக்கான 10.5% கண்டிப்பாக நீங்க கொடுத்தே தீரணும். அதற்கு தமிழகத்துல நீங்க சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்ற விஷயத்த கோரிக்கையாக ஸ்டாலின் அவர்கள்கிட்ட மருத்துவர் ஐயா அவர்கள் அவருடைய தள்ளாத வயதிலும் நேரடியாக போய் சந்திச்சு பேசியிருக்கிறாரு.
முதலமைச்சரா சந்திச்சிருக்கீங்க,
தமிழ்நாட்டில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்ற கோரிக்கை முதல் கோரிக்கை. இரண்டாவது, வன்னியர்களுக்கு 10.5 தனி ஒதுக்கீடு, அது சம்பந்தமாக இருக்கின்ற சில குறைகளை நீக்கி அதை ஒழுங்குபடுத்தி அந்த மக்களுக்கு 10.5 கிடைக்க வழிவகை செய்ய வேண்டும் என்ற இந்த இரண்டு கோரிக்கைக்காக முதல்வர் அவர்களை சந்தித்து
இதையடுத்து வன்னியர்களுடைய 10.5% பற்றியும் அதே சமயம் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு பற்றியும் ஒருவேளை திமுக தரப்புல இருந்து ஏதாவது ஒரு நியூஸ் வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு நினைக்கிறேன். ஒருவேளை அடுத்த வருடத்துடைய தொடக்கத்திலே இதற்கான செய்திகள் வர வாய்ப்புகள் ஏராளம் அப்படின்னு நினைக்கிறேன். காரணம் என்ன அப்படின்னா இன்னும் ஒரு 3 மாத காலம் தான் இருக்கு நாடாளுமன்ற தேர்தலுக்கு. ஸோ அதனால எதையாவது ஒரு ஸ்டண்ட் எடுக்கதான் போகுது திமுக. ஒருவேளை சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படி இல்லை அப்படின்னா வன்னியர்களுக்கான 10.5% கொடுப்பமா மாட்டோமா அப்படின்ற விஷயத்தையும் சொல்லிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி சொல்லாம போயிட்டாங்க அப்படின்னா மருத்துவர் ஐயா அவர்கள் போய் சந்திச்சுட்டு வந்ததுக்கான எந்த ஒரு பதிலும் திமுக தரப்புல இருந்து வரல அப்படின்னா அதற்கான விஷயமும் அதற்கான விளைவையும் மிகப்பெரிய போராட்டமாக திமுக கண்டிப்பா சந்திக்கும் அப்படின்னு நம்மளால உறுதியா சொல்ல முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த முறையாவது கண்டிப்பா நடக்க வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு நம்புறேன். அப்படி இல்லை அப்படின்னா ஒருவேளை வன்னியர்களுடைய இடஒதுக்கீடு விஷயத்தை காரணம் காட்டி மீண்டும் வந்து திமுக பாட்டாளி மக்கள் கட்சியை கூட சேர்ந்து பயணிக்கிறதுக்கு கூப்பிடுறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாகவும் இருக்கு. அதாவது கூட்டணி சேர்றதுக்கான வாய்ப்புகளும் அதிகமா இருக்கு. திமுக வந்து நாங்க வந்து 10.5% கொடுக்குறோம், நீங்க எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க வர நாடாளுமன்ற தேர்தல் அப்படின்னு கூப்பிடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த விஷயத்த கண்டிப்பாக தலைமை தான் முடிவு பண்ணும். அது நம்ம உறுதியா சொல்ல முடியாது. அதற்கான வாய்ப்புகளும் அமையலாம் அப்படின்னும் இப்பயே சொல்லி வச்சிடலாமே. ஒரு வேளை அமைஞ்சிருச்சு அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. அமையாட்டி போனாலும் மிகப்பெரிய சந்தோஷம். என்ன நடக்குது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனா வன்னியர்களே வந்து தற்போது இருக்கிற காலகட்டத்துல 10.5% மறந்துட்டு நாம எந்தெந்த செய்திகளையே வந்து அதிகப்படியாக சமூக வலைதளங்கள்ல பேசிட்டு வந்துட்டு இருக்கிறோம். கடந்த 2 நாட்களாக வந்து வன்னியகுல சத்திரிய சமூகத்துக்கு ஒரு பர்சன்டேஜ் கூட வந்து பிரயோஜனமே இல்லாத பல விஷயத்த சமூக வலைதளங்கள்ல பதிவு பண்ணிட்டு உட்காந்துட்டே இருக்கோம். இன்னைக்கு மருதுரையா அவர்கள் வந்து 10.5% வேண்டி ஸ்டாலின் அவர்களை போய் சந்திச்சுட்டு வந்திருக்கிறாரு. அந்த செய்தி கூட சமூக வலைதளங்கள்ல பெருமளவிற்கு பகிரப்படலை. இது வருத்தமான ஒரு செய்தி தான். ஏன்னா வன்னியர்கள் வந்து நமக்கான தேவை எதுவோ அதை நோக்கிய பயணத்தை எல்லாருமே மனசுல வச்சு பயணிக்கணும். அப்படியாப்பட்ட பயணத்தை வன்னியர்கள் வந்து பல நேரங்கள்ல சிதற விட்டுட்டு தான் உட்காந்துட்டு இருக்கோம். மற்ற விஷயங்களுக்கு எவ்வளவோ செலவு பண்றோம், டைம் எடுத்து வந்து அந்த விஷயங்களை பேசுறோம். ஆனா வன்னியகுல சத்திரிய சமூகத்துக்கு தேவையான பல விஷயங்கள் இங்க இருக்கும் பொழுது அதை பற்றிய யோசனைகளோ அதை பற்றிய பேச்சுக்களோ வன்னியர் மத்தியில சமூக வலைதளங்கள்ல ரொம்ப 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 குறைஞ்சிட்டு வந்துட்டே இருக்கு. இனிமேலாவது வன்னியர்கள் வந்து விழிப்போடு இருந்து கொள்ளுங்கள். இந்த வருடத்தோடைய கடைசியில போய் மருதுர் ஐயா அவர்கள் வந்து ஸ்டாலின் அவர்களை சந்திச்சிருக்கிறாரு முதல் முறையா. கண்டிப்பாக வன்னியர்களுக்கான 10.5% இதற்கான ஒரு முடிவு கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். ஒண்ணு கொடுக்குறாங்க, இல்ல கொடுக்கல, வன்னியர்களை நாங்க மதிக்கல, பாட்டாளி மக்கள் கட்சியை மதிக்கல, யாரு வந்து சொன்னாலும் நாங்க இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டோம் அப்படின்ற ஏதோ ஒரு ஸ்டாண்ட் வந்து பாத்தீங்கன்னா எடுக்க போறாங்க. அப்படி இல்லை அப்படின்னா நாங்க கொடுக்கிறோம், ஆனா பொறுமையா கொடுக்கிறோம் அப்படின்ற ஏதாவது ஒரு ஸ்டாண்டை ஒண்ணு பாசிட்டிவா இருக்கலாம், இல்ல நெகட்டிவா இருக்கலாம். ஏதாவது ஒரு விஷயத்த திமுக கையில் எடுத்துதான் ஆகணும். நாடாளுமன்ற தேர்தலும் வந்து நெருங்கிட்டே இருக்கு. கண்டிப்பாக வன்னியர்களை நோக்கி பல ஸ்டண்ட்டுகள் வந்து பாத்தீங்கன்னா ஓபன் ஆயிட்டே இருக்கும். வன்னியர்கள் விழிப்போடு இருந்து கொள்ளுங்கள். அதே சமயம் வன்னியர்களுடைய இந்த இடஒதுக்கீடு விஷயத்த எல்லாருமே சமூக வலைதளங்கள்ல தொடர்ச்சியாக பேசுங்க. ஏன்னா பேச வேண்டிய சூழல் இருந்துகிட்டே இருக்கு. ஏன்னா பேசணுங்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும். நம்மளுடைய மிகப்பெரிய தேவை இடஒதுக்கீடு. அந்த இடஒதுக்கீடை அடையறதுக்கான எல்லா வழியிலும் நாமும் தொடர்ச்சியாக மக்கள் மத்தியில விழிப்புணர்வு பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதை வன்னியர்கள் மறந்துட வேண்டாம். தன்னுடைய தள்ளாத வயதிலும் போய் சந்திச்சு வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை பற்றி பேசிட்டு வந்திருக்கிறாரு. அதே போல ஒட்டுமொத்த தமிழ் சாதிகளுடைய சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பும் நடத்தியே தீரணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையும் தொடர்ச்சியாக வச்சிட்டு இருக்கிறாரு. ஆனா நேரடியாக முதல்வரை சந்திச்சு வச்சிருக்கிறாரு. அதற்கான விஷயங்கள் அடுத்தடுத்து திமுக தரப்புல இருந்து நமக்கு தெரியும். அப்படி ஏதாவது அப்டேட் கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பா நாமும் அதை பற்றி பேசுவோம். மருத்துவர் ஐயா அவர்கள் இன்னைக்கு போய் சந்திச்சுட்டு வந்த இந்த விஷயம் கண்டிப்பாக வன்னியர் மத்தியில விழிப்போட இருக்கிற சமூக வலைதளங்கள்ல பயணிச்சுட்டு இருக்கிற நீங்களாவது மக்கள் மத்தியில அதிகப்படியாக பேசுங்கள், அதிகப்படியாக எடுத்துட்டு போய் சேருங்கள். இல்ல யாராவது இந்த விஷயத்த பேசுனாங்க அப்படின்னா அது மக்கள் மத்தியில எடுத்துட்டு போய் ரீச் பண்றதுக்கான ஒரு ஷேராவது வந்து பாத்தீங்கன்னா பண்ணி விடுங்க. அப்பதான் நம்ம சமூகம் விழிப்போட நமக்கு எது எது தேவையோ அந்த விழிப்புணர்வோட வந்து பயணிக்கிறதுக்கான வாய்ப்புகளை வந்து நாமளே ஏற்படுத்தி கொடுக்கணும். வன்னியர்கள் மறந்துட வேண்டாம் அப்படின்னு எல்லா வன்னியகுல சத்திரியர்களுக்கும் இந்த காணொலி மூலமாகவும் உங்களுக்கு நான் ஒரு விழிப்புணர்வு விஷயமா சொல்லிக்க விரும்புறேன். மறந்துட வேண்டாம், வன்னியகுல சத்திரிய மக்களுக்கு கண்டிப்பாக இடஒதுக்கீடு மிகப்பெரிய தேவை இருக்கு, கண்டிப்பா தேவை இருக்கு, அதை மறந்துட வேண்டாம். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். டாடா, பாய் பாய்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.